வாழை இலையின் நடுவில் ஒரு கோடு போட்டு ரெண்டாக பிரித்து வச்சிருக்கே, அந்த கோட்டை போட்டது யார்? புராண காலத்தில் வாழை இலையின் நடுவில் கோடெல்லாம் கிடையாதாம். ராமாயண காலத்தில் ஒரு முறை ராமன் சாப்பிடும்போது அனுமனையும் தன்னோட ஒரே இலையில் சாப்பிட சொன்னாராம். ரெண்டு பேரும் எதிரெதிராக அமர்ந்திருந்தாங்களாம். அப்போ தான் அணில் முதுகில் கோடு போட்ட மாதிரி வாழை இலையின் நடுவுலையும் தனது கையால் ஒரு கோடு போட்டாராம் ராமர். ராமர் இருந்த பக்கத்தில் மனிதர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகளையும், அனுமன் இருந்த எதிர்பக்கத்தில் குரங்குகள் விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகளும் பரிமாறப்பட்டதாம். அப்படி பரிமாறிய அந்த பழக்கம்தான் இன்றைக்கும் நம்மிடையே தொன்று தொட்டு தொடர்ந்து வருதாம். வாழை இலையில் சாப்பிடும் முன் எல்லாருக்கும் ஒரு குழப்பம் ஒன்று வரும். இலையை எப்படி போடுறது? நுனி இடது பக்கமாக வரணுமா இல்லை வலது பக்கமாக வரணுமா? இலையோட நுனி சாப்பிட உட்கார்ந்துருக்கவங்களுடைய இடது கை பக்கமாக வர்ற மாதிரி போடணும். ஏன் தெரியுமா? நான் சாப்பிடும்போது வலது கையில் பிசைஞ்சு சாப்பிட்றதால இலையோட வலது பக்கத்தில் அதிக இடம் தேவை. உப்பு, ஊறுகாய், இனிப்பு இதெல்லாம் இலையோட குறுகலான பக்கத்தில் வைக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது, கொஞ்சமாக தான் சாப்பிடணும். அதனால தான் இதெல்லாம் இலையோட குறுகலான பக்கத்தில் வைக்கிறோம். சாதம், காய்கறி இதெல்லாம் நிறையா சாப்பிடலாம். அதனால் அதையெல்லாம் இலையோட வலது பக்கத்தில் வைக்கிறோம். முதல்ல இனிப்பை வைக்கிறோம். சில பேர் இனிப்பை கடைசியில் சாப்பிட்றாங்க. இது சரிதானா அப்படின்னு கேட்டால் இல்லை. இலையில் முதல்ல இனிப்பு பரிமாறப்படுறதுக்கு காரணம், இனிப்பை எடுத்து வாயில் வச்ச அடுத்த நொடியில் அந்த இனிப்பு உமிழ்நீரோட கலந்து இரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று வயிற்றில் ஜீரண சக்திக்கு தேவையான அமிலங்களை சுரக்கச் செய்யுது. அதனால் ஜீரணம் எளிதாக நடைபெறும்.
இலையை போடுறதுலேருந்து எப்படி பரிமாறுறது, எதை முதல்ல சாப்பிட்றது, இதையெல்லாம் அந்த காலத்திலேருந்தே நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களையெல்லாம் எப்படி நம்ம பாராட்டுறது? பாராட்ட வார்த்தைகளே இல்லை. நன்றி.